Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். ஆறு வயதான மட்டக்களப்பு மாணவியின் உலக சாதனை என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். மட்டக்களப்பை சேர்ந்த ஐந்து வயது பத்து மாதங்களே ஆகியிருந்த மாணவி ஒருவர் தற்பொழுது உலக சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். இந்த மாணவிக்கு பல தரப்பிலும் இருந்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த மாணவி மூன்று நான்கு ஐந்து ஆறு போன்ற வரிசைகளை கொண்ட ஒரே நேர்கோட்டில் இருநூறு கூட்டல் கழித்தல் கணக்குகளுக்கான விடையினை ஆறு நிமிடம் ஐம்பது வினாடிகளில் அதற்கான விடையினை அளித்தே அவர் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இந்த சாதனை நிகழ்வானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற வகையில் மட்டக்களப்பை சேர்ந்த சுப்பிரமணியம் மற்றும் மருத்துவர் கிஷாந்தினி ஆகியோரின் மகள் தான் காவியஸ்ரீ என்ற ஐந்து வயது பத்து மாதங்களே ஆன இந்த பெண் குழந்தை. இந்த நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் பீபிள்ஸ் ஹெல்பிங் பீபிள்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனங்கள் போன்றவை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வினை நடாத்திய வேளையிலே இந்த மாணவி தன்னுடைய அதீத திறமையினால் இவ்வாறு இருநூறு கழித்தல் கூட்டலுக்கு குறிப்பிட்ட நிமிடங்கள் குறிப்பிட்ட வினாடிகளில் மாத்திரம் அதற்கான விடையினை அளிக்கும் திறமை பெற்றுள்ளதை அடுத்து அந்த மாணவியுடைய சாதனை தற்பொழுது பேசு பொருளாக மாறியுள்ளது. இன்று எங்களுடைய இலங்கையில் அதிகமான மாணவிகள் இவ்வாறான திறமைகளை படைத்திருக்கின்றார்கள். இதற்கு வயது என்பது ஒரு முக்கிய கோளாக இருக்கவே முடியாது. சிறு வயதிலும் பிறந்த குழந்தையும் சில உலக சாதனையை படைக்கின்றது. தங்களுடைய அபூர்வ புத்தி கூர்மையினால் சில சில விடயங்களை குறிப்பிட்ட வினாடிகளில் செய்து முடிக்கின்ற திறமை படைத்தவர்களும் இன்று எங்களுடைய சமூகத்தில் உருவாகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை இனம் காண்பதுதான் இங்கு ஒரு கடினமான விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் எவ்வாறு அபூர்வ திறமை பெற்ற மாணவிகளுடைய திறமையானது வெளிக்கொண்டு வருவது ஒரு முக்கியமான கட்டாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எதிர்வரும் சந்ததிகளும் இவ்வாறு சிறு வயதிலேயே தாங்கள் இவ்வாறான சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களுடைய அமையும். அப்படியான வரிசையைத்தான் காவியஸ்ரீ என்ற இந்த மாணவி தற்பொழுது தடம் பதித்துள்ளார். இந்த மாணவிக்கு இன்னும் ஆறு வயதே ஆகவில்லை. அதாவது அவருடைய வயது ஐந்து வயது பத்து மாதங்களே தான் ஆகியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இடத்தில் இந்த மாணவியுடைய இந்த செயற்பாடு ஆனது பல தரப்பிலுமிருந்து பாராட்டக்கூடிய வகையில் இருக்கின்ற இடத்தில் இந்த மாணவிக்கு பல தரப்பிலுமிருந்து பாராட்டுகளையும் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். அதே சமயம் அந்த மாணவியுடைய உலக சாதனை படைத்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட வீடியோக்களானது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவலாக பரவி வருகின்றது. இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல் தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.